Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம எதை பற்றி இப்போ பேச போகிறோன்னா, சோளம் கருப்பட்டி பணியாரம். அதுக்கு தேவையான செய்முறை பொருட்கள்: 300 கிராம் சோளம், ஆமாம், பாசிப்பருப்பு 100 கிராம், 50 கிராம் கொண்டக்கடலை, கருப்பட்டி ஒரு அரை கிலோ கருப்பட்டியும், அதுக்கு உளுந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ வெள்ளை உளுந்து. முதல்ல உளுந்தை மையாய் அரைத்து கொண்டு, இதை பிறுபிறுபிறுவென்று ரவை போல் அரைத்து கொண்டு, ரெண்டையும் மிக்சிங் பண்ணி அதில் கருப்பட்டி பாவை காய்ச்சி ஊற்றி கிளறிவிட்டு 1 மணி நேரம் வைத்துவிட்டு ஊற வைத்து அதை பணியாரத்தில் ஊற்றி எடுத்தால் சோளம் கருப்பட்டி பணியாரம் ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன செய்யணும்னா, ஏலக்காய், கிராம்பு, கருப்பட்டி தட்டி நல்லா மையாக ஆக்கி இதில் போட்டு ஊற்று கரைச்சி கிண்டணும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதான் சோள கருப்பட்டி பணியாரம் ரெடி ஆகிட்டு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you. கருப்பட்டியை மையாக தட்டி கொள்ள வேண்டும். தட்டி இதில் போட்டு கரைக்க வேண்டும். ஒரு கொஞ்சம் கருப்பட்டி கரைச்சிருக்கேன். கருப்பட்டி எவ்வளோ போடணும்னா, இதுக்கு வந்து அரை கிலோ கருப்பட்டி மொத்தத்தில். அது வந்து சோளம் 300, பாசிப்பருப்பு 100, 400, 450, மொத்தம் அரை கிலோ போட்டுக்கோம். அரை கிலோ ஒன்றுக்கு ஒன்று, ரெண்டு போடலாம். நம்ம இனிப்பு தேவைக்கு தகுந்து போட்டுக்கலாம். நல்லா கருப்பட்டி கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். கருப்பட்டி அரை கிலோ, நாட்டு சர்க்கரை ஒரு 200 கிராம் போட்டிருக்கேன். மொத்தம் 700 போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதோ சோள கருப்பட்டி பணியாரம், சோள கருப்பட்டி பணியாரம், அந்த காலத்து சோள கருப்பட்டி பணியாரம் ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you. தேங்காய், ஒரு தேங்காய் உடைக்கணும். அதை பொடி பொடியாக வெட்டி போட்டு அரைமுறி சில்லை வந்து மையாக அரைச்சிடணும். அரைச்சி ஊற்றணும். இதை பொடுசு பொடுசாக வெட்டி போட்டு பணியாரத்தில் போடணும். ஏலக்காவையும் கிராம்பையும் தேங்காய் சில்லையும் போட்டு நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதில் கலந்துடணும். தேங்காய், ஏலக்காய், கிராம்பு போட்டு நல்லா கலக்கி விடணும். தேங்காய் சில்லை பொடுசு பொடுசாக பல்லு பல்லாக வதக்கி கலக்கி விட்டுறணும். எல்லா இடத்துக்கும் கடிச்சு சாப்பிட்ற ரெசிபி நல்லாயிருக்கும். நல்லா கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சோள கருப்பட்டி பணியாரம் ரெடி ஆகிட்டு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you. சோள கருப்பட்டி பணியாரம் ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you. கருப்பட்டி சோள பணியாரம் ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you.